அப்படிப்பட்ட சுகிசிவம் வந்து அங்க ஆன்மீக பேச்ச ஆற்ற வேண்டுமா? முருக பக்தர்களே, முருக பக்தர்களே, சுகிசிவம் என்பவர் பன்றி குணம் படைத்தவர். இந்த முருக பக்தர் மாநாட்டில் கலந்து கொள்ளாமா? அங்க மயில் இருக்கு, சேவல் இருக்கு, சந்தனங்கள் மணக்கும் இடம் இருக்கு. இந்த இந்த மாதிரி பன்றி குணம் படைத்தவன் வந்து அது என்ன ஆகும்? அதே போல இப்ப தமிழ் இப்ப Chennai ஆணையாளர் வந்து அறிக்கை விட்டுருக்காரு, பத்தடிக்கு மேல விநாயகர் வைக்க கூடாது, புதிய புது இடத்துல விநாயகர் வைக்க கூடாது. இதெல்லாம் இதெல்லாம் எங்க முழுக்க என் தமிழகம் முழுக்க வைக்கின்ற விநாயகர் எந்த பிரச்சனையுமே இல்லை. அவன் அவன் கும்பிட்டு போவான். அவனை போய் வச்சு ஏன்டா நீ செலவு வச்ச, உடனே ஊர் சார்பா வச்சா ஒரு நாளே கொண்டு போய் கரைச்சிரு, ஊர்வலத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி அவனை போட்டு டார்ச்சர் பண்ணி வண்டிக்கு கேசு, ஆளுக்கு கேசு, இப்படி இந்த கொடூர சித்தாந்தத்தை இந்த தமிழக திராவிட மாடல் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த தமிழகத்தில் விநாயகர் சதுர்த்தி வைப்பதற்கு எந்த தடையும் இருக்கக்கூடாது, அதற்குண்டான பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்று அதே சொல்றோம். அதே போல இந்து தலைவர்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. இதுவரைக்கும் நூத்தி இருபத்தி ஆறு பேர் படுகொலை படுகொலை பண்ண பண்ணப்பட்டுள்ளது. அந்த இடஒதுக்கீடு இன்னைக்கு நேத்து இல்ல, எம்ஜிஆர், ஜானகி அம்மாள், கருணாநிதி அவர்கள் அவர்கள் ஒரு காலத்துல மிகப்பெரிய போராட்டம். அதெல்லாம் பாத்தீங்கன்னா திமுக காரன் திமுக காரன் கொடி கம்பம் தான் அடிச்சு உடைச்சு இங்க எல்லாம் பெரிய கலவரம்லாம் ஏற்பட்டுச்சு. அப்பெல்லாம் பெரிய கலவரம், இருபத்தி ஒரு பேர் துப்பாக்கி குண்டு பட்டு இந்த இடஒதுக்கீடு போராடி செத்துருக்காங்க. ஏன் எனக்கு பாதுகாப்பு போட்டிருந்தாங்க, எனக்கு பாதுகாப்பு இல்ல. என் வீட்டுக்கு பாதுகாப்பு போட்டிருந்தாங்க, இப்ப பாதுகாப்பு எல்லாம் எடுத்துட்டாங்க. இப்படி வந்து பாதுகாப்பு எடுத்துறாங்க. அப்ப வந்து எதிரி எங்களை எப்படா தானே இருப்பான். ஆம்ஸ்ட்ராங் போல நாங்களும் ஆம்ஸ்ட்ராங் போல நாங்களும் சாகணுமா? செத்ததுக்கு அப்புறம் தான் எங்க வீட்டுக்கு பாதுகாப்பு போடுவியா? என் பொண்டாட்டிக்கு என் பிள்ளைகளுக்கு எல்லாம் பாதுகாப்பு போடுவியா? இல்லைன்னா நீ போட மாட்டியா? இது ஆம்ஸ்ட்ராங் மாதிரி எங்களுக்கு முன்கூட்டியே அந்த பாதுகாப்பு நிரந்தரமா இருந்துச்சுல. தமிழக அரசு, தமிழக காவல்துறை அனைத்து பேருமே வந்து எங்களுக்கு எங்க இந்து தலைவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும்.
இன்சைட் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இந்து மக்கள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் Malaikottai Dharma வந்துள்ளார். அவர் யாரும் ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா பழனி முருகருக்கு வந்து முருகர் மாநாடு வந்து இந்த திமுக அரசு வந்து திராவிட அரசு வந்து நடத்து முத்தமிழ் முருகன் மாநாடு, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது வந்து திராவிட வந்து இந்துக்கு எதிர்ப்பான ஒரு ஒரு மாநாடு, முருகன் மாநாடு நடத்துகிறாங்க, அதை எப்படி பார்க்குறீங்க?
முத்தமிழ் முருகன் மன்ன மாநாடு இதுவரைக்கும் எந்த திராவிட அரசியல் கட்சியை சேர்ந்த அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் இதுவரைக்கும் தனிப்பட்ட முறையில் நடத்தினது இல்லை. இது வந்து இந்து நலத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் தலைமையில் நடத்துறாங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து கலந்துக்கணும். அப்படி அவர் இல்லைன்னா நம்மளுடைய வருங்கால அவருடைய வாரிசு வருங்கால உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து கலந்து முருகப்பெருமானவருடைய அருள் பெறணும். அதுக்கு முழுக்க முழுக்க இந்துத்துவ அமைப்புகளும் மற்றும் இந்து இந்து மக்கள் கட்சி சத்திர பிரசாரம் மனதார பாராட்டும். ஆனால் அங்கே வந்து அங்க எத்தனையோ ஆதீனங்கள் இருக்காங்கல்ல, கீழே முருகன் கோயில்ல பழனி அடிவாரத்திலே எத்தனையோ மதுரை பழனி எப்படி ஒவ்வொரு ஆதீனங்கள் இருக்க மாதிரி அங்க மதுரையில பழனியில இருக்காங்க.
சிவசண்முகம் சொல்லி ஒரு ஆதீனம் இருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இப்போ புலிப்பாணி சித்தர்கள் ஆதீன மடங்கள் இருக்காங்க. இத்தனை ஆதி மடங்கள் க- கணக்கம்பட்டி சுவாமியார்கள் எத்தனையோ பேர் எல்லாம் இருக்காங்க. இவங்களெல்லாம் ஒன்று உங்க இவங்களெல்லாம் அழைக்கலாமே, இதை ஏன் அவங்க செய்யல? அதுதான் எங்களுக்கு ஒரு சங்கடம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா சுகிசிவி சுகிசிவம் சுகிசிவம் என்பவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா எத்தனையோ விஷயத்துல வந்து ஆன்மீக பேச்சாளர் இருந்தாரு. நீ தமிழக அரசு மூலியமா போய் அவருக்கு தமிழக அரசு வந்து திராவிட மாடல் ஆட்சியில அவருக்கு நிறைய வீடு கார்கள் எல்லாம் வழங்கிட்டாங்க. அதனால வந்து அந்த திராவிட சித்தந்தைக்கு மாறுறாரு. எப்படி மாத்தி பேசுறாரு? அத்திவரதருக்கு எத்தனை தமிழக மக்கள் உலகம் முழுக்க வந்து அத்திவரதை போய் கொண்டாடினாங்க. அந்த அத்திவரதருக்கு புத்தி வராதான் கேட்டவர் சுகிசிவம் ஒண்ணு. ரெண்டாவது வந்து அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தமிழகத்தில் உள்ள ஆதீனங்களை வந்து தவறுதலா பேசியிருக்காரு. ஜாதிப்பட்ட அப்படின்னு அவர் தவறுதலா பேசியிருக்காரு. இப்படிப்பட்ட சுகிசிவம். அதுக்கப்புறம் தமிழ நம்மளுடைய தமிழ் கலாச்சாரமான ஒவ்வொருடைய தமிழன் ஒவ்வொரு ஜாதிக்கள், அது எந்த ஜாதியா இருக்கட்டும், எல்லாமே குலதெய்வ வழிபாடு உண்டு. இந்த குலதெய்வ வழிபாடுனால தான் ஜாதியே வரும்னு சொல்லி இப்படி பேசியிருக்கிறார். அதுக்கப்புறம் மெயின் நம்மளுடைய கணம் நீதிபதி அவர்கள் வந்து பழனி மலையை பத்தி ஒரு இது கொடுத்திருக்காரு. என்ன கொடுத்திருக்காரு? இந்துக்களை தவிர மற்ற யாரும் பழனி மலைக்குள் வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஆர்டரே கொடுத்திருக்காங்க கணம் நீதிபதி அவர்கள். அந்த நீ அதை எப்படி பேசுறாருன்னா, தவறான தவறான சித்தாந்தத்தில் தவறான சித்தாந்தத்தில் அதை வந்து இந்த தமிழக மக்கள்கிட்ட பேசினவர். அப்படிப்பட்ட சுகிசிவம் வந்து அங்க ஆன்மீக பேச்சாளர் ஆற்ற வேண்டுமா? முருக பக்தர்களே, முருக பக்தர்களே, சுகிசிவம் என்பவர் பன்றி குணம் படைத்தவர். இந்த முருக பக்தர் மாநாட்டில் கலந்து கொள்ளாமா? அங்க மயில் இருக்கு, சேவல் இருக்கு, சந்தனங்கள் மணக்கும் இடம் இருக்கு. இந்த இந்த மாதிரி பன்றி குணம் படைத்தவன் வந்து அது என்ன ஆகும்? அதனால் வந்து நாங்க வந்து இந்த மாநாட்டில் சுகிசிவம் கலந்தால் இந்து மக்கள் கட்சி சத்திரர்கள் பேரவை சார்பாகவும் மற்றும் இந்து மகா சபாவும் அடுத்து இந்து கூட்டமைப்பு அனைத்து சார்பாகவும் நாங்கள் ஒன்று திரட்டி மிகப்பெரிய கருப்பு கொடி காட்டுவோம் வருகின்ற இருபத்தி நாலு இருபத்தஞ்சில். அதே போல் பழனி நகர் மக்கள் அனைவருமே சேர்ந்து இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் தேதி கருப்பு கொடி காட்டுறதுக்கு தீர்மானம் பண்ணியிருக்காங்க.
பார்த்தீங்கன்னா முருகன் மாநாடு நடத்துகிறாங்க பழனியில். இப்போ அது பார்த்தீங்கன்னா இது வந்து விநாயகர் சதுர்த்தி வருது. ஆனால் விநாயகர் சதுர்த்தி வர பார்த்தீங்கன்னா இந்த இது விநாயகருக்கு அங்கங்கே சிலை வைக்கிற மிகப்பெரிய கெடுபிடி நடத்துகிற பண்ணுறாங்களே இவங்க, அதை எப்படி பார்க்குறீங்க?
விநாயகர் சதுர்த்தி விழா என்று வந்து இன்னைக்கு நேற்று ஆரம்பிக்கலைங்க, இன்னைக்கு நேற்று ஆரம்பிக்கல. சுதந்திர போராட்ட காலத்திலிருந்து பாலகங்கர் திலகர்கள் ஆரம்பிக்கப்பட்டது. வீட்டுக்குள்ள இருந்த விநாயகரை கும்பிட்டு வந்து வீதியில உட்கார வச்சு அதுல சுதந்திர விதையை வந்து மக்களுக்கு ஒன்பது நாளும் பத்து நாளும் அந்த விநாயகரை வச்சு பக்தர்கள் மூலியமாக இந்திய நாட்டுல இப்படி சுதந்திர விதையை வச்சு நம்ம இப்படிலாம் அடிமையா இருக்கோம் அப்படிங்கிற ஒரு புரட்சியை, மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தி அதுக்கு இந்த சுதந்திரம் வாங்கி கொடுத்தது இந்த விநாயகர் சதுர்த்தி பாலகங்கர் திலகர்னால் உருவாக்கப்பட்டது இந்த விநாயகர். அப்படியே இங்கிட்டு வந்து உடனே அதனால தான் இவன் சொல்லுவாங்க வடநாட்டு விநாயகர் வாங்க. எங்க விநாயகர் வந்து அது நம்ம பேசினா எங்கேயோ போவோம், அது தமிழ் விநாயகர் தான், அது நம்ம பேசினா வடநாட்டு விநாயகர் பாலகர் அந்த வடநாட்டு வந்து தமிழ்நாட்டுக்குள்ள விடாம பண்ற ஆங்கிலேயர்கள் சட்டங்கள், ஆங்கிலேயர்கள் சட்டத்துல இந்த தமிழ்நாட்டுல வந்து அது இன்னமும் ரூல்ஸ் ரூல்ஸ் படுத்திட்டு இருக்காங்க. என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா வந்து அன்னைக்கு வந்து விநாயகர்களுக்கு வந்து காவல்துறை முறை அரசாங்க அதிகாரிகள் பாதுகாப்பு கொடுக்கணும். யாரு வர என்ன பேசுறாங்க என்ன செய்யறாங்க இந்த நாட்டை பத்தியோ மற்றதை பத்தியோ உடனே மாற்று மதத்தில் உள்ளவர்கள் அவர்களை தரக்குறைவா பேசினா கேஸ். அவன் பேசியிருக்க மாட்டான். இப்ப முஸ்லீமா முஸ்லீம் தான் கூப்பிடணும், கிறிஸ்தவர்களை கிறிஸ்தவரை தான் கூப்பிடணும். அவர்கள் செய்கின்ற தவறுகளை நம்ம ஒரு பேச்சாளன் பேசுறது கூட உரிமை இல்லையா? அப்ப பேசும்போது உடனே மா மாற்று மதத்தை புண்படுத்தினவர்களுக்கு வழக்கு இப்படி போட்டு உடனே சிறை பண்ணிடுவாங்க. இது இந்து தலைவர்கள் ஒரு காலங்காலமாக ஒடுக்கப்பட்டுகின்ற சதி. அதே போல இப்ப தமிழ் இப்ப Chennai ஆணையாளர் வந்து அறிக்கை விட்டுருக்காரு, பத்தடிக்கு மேல விநாயகர் வைக்க கூடாது, புதிய புது இடத்துல விநாயகர் வைக்க கூடாது. இதெல்லாம் இதெல்லாம் எங்க எங்க இந்த இஸ்லாம் மாற்று மதத்திற்கு இவங்களுக்கு நடக்கின்ற விஷயத்துல கலவரம் ஏற்படுத்துல இந்த மாதிரி நீங்க இப்ப நீங்க போடுற திட்டங்கள் ரூல்ஸ் ஓகே. இந்தியா முழுக்க என் தமிழகம் முழுக்க வைக்கின்ற விநாயகர் எந்த பிரச்சனையுமே இல்லை, அவன் கும்பிட்டு போவான். அவனை போய் வச்சு ஏன்டா நீ செலவு வச்ச, உடனே ஊர் சார்பா வச்சா ஒரு நாளே கொண்டு போய் கரைச்சிரு, ஊர்வலத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி அவனை போட்டு டார்ச்சர் பண்ணி வண்டிக்கு கேசு ஆளுக்கு கேசு, இப்படி இந்த கொடூர சித்தாந்தத்தை இந்த தமிழக திராவிட மாடல் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட மாடல் கட்சியா இருக்கட்டும், இல்ல இந்த திராவிட கழகத்தை சேர்ந்தவங்களா இருக்கட்டும், இதை தொடர்கதை அந்த சட்டத்தை இருக்க தமிழக அரசு முற்றிலுமாக இந்த தமிழகத்தில் விநாயகர் சதுர்த்தி வைப்பதற்கு எந்த தடையும் இருக்கக்கூடாது, அதற்குண்டான பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்று அதே சொல்றோம். அதே போல இந்து தலைவர்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. இதுவரைக்கும் நூத்தி இருபத்தி ஆறு பேர் படுகொலை படுகொலை பண்ண பண்ணப்பட்டுள்ளது. இந்து தலைவர்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு இருந்துச்சு. எனக்கே வீட்டுக்கு எனக்கு வீட்டுக்கு பாதுகாப்பு, எனக்கு மேல பல்வேறு சில குற்ற வழக்குகள், அரசியல் அரசியல் குற்ற வழக்குகள் எல்லாமே இருக்கத்தான் செய்யும். ஏன் எனக்கு பாதுகாப்பு போட்டிருந்தாங்க, எனக்கு பாதுகாப்பு இல்லை. என் வீட்டுக்கு பாதுகாப்பு போட்டிருந்தாங்க, இப்ப பாதுகாப்புலாம் எடுத்துட்டாங்க. இப்படி வந்து பாதுகாப்பு எடுத்துறாங்க. அப்ப வந்து எதிரி எங்களை எப்படா தானே இருப்பான். ஆம்ஸ்ட்ராங் போல நாங்களும் ஆம்ஸ்ட்ராங் போல நாங்களும் சாகணுமா? செத்ததுக்கு அப்புறம் தான் எங்க வீட்டுக்கு பாதுகாப்பு போடுவியா? என் பொண்டாட்டிக்கு என் பிள்ளைகளுக்கு எல்லாம் பாதுகாப்பு போடுவியா? இல்லைன்னா நீ போட மாட்டியா? இது ஆம்ஸ்ட்ராங் மாதிரி எங்களுக்கு முன்கூட்டியே அந்த பாதுகாப்பு நிரந்தரமா இருந்துச்சுல. தமிழக அரசு, தமிழக காவல்துறை அனைத்து பேருமே வந்து எங்களுக்கு எங்க இந்து தலைவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் இந்த மாதிரி தெரிவிக்கிறோம். அதே போலதான் ஆயிரத்தி தொ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுல இருந்து தமிழ்நாட்டுல மிகப்பெரிய இந்து வன்னிய சத்திரிய குலத்தை சேர்ந்த மக்கள் வந்து இடஒதுக்கீடுக்காண்டி போராடிட்டு இருக்காங்க. அந்த இடஒதுக்கீடு இன்னைக்கு நேத்து இல்ல, எம்ஜிஆர், ஜானகி அம்மாள், கருணாநிதி அவர்கள் அவர்கள் ஒரு காலத்துல மிகப்பெரிய போராட்டம். அதெல்லாம் பாத்தீங்கன்னா திமுக காரன் திமுக காரன் கொடி கம்பம் தான் அடிச்சு உடைச்சு இங்க எல்லாம் பெரிய கலவரம்லாம் ஏற்பட்டுச்சு. அப்பெல்லாம் பெரிய கலவரம் இருபத்தி ஒரு பேர் துப்பாக்கி குண்டு பட்டு இந்த இடஒதுக்கீடு போராடி செத்துருக்காங்க. அதுலதான் இவர் நூத்தி எட்டு ஜாதிகளுக்கு கருணாநிதி அவர் வந்து அந்த இடஒதுக்கீடு கொடுத்தார். ஏன் நான் செத்ததெல்லாம் இந்து வன்னியர்கள், இந்து வன்னியர்கள் தான் செத்தது. மத்த யார் இந்து வன்னியர்கள், படையாட்சிகள், முத்தரையர்கள், ஆஹ் இவங்க மாதிரி சொல்லிட்டே போயிட்டு இருக்கலாம், எத்தனை பிரிவு, இவங்க தான் செத்தது. ஆனா மத்த நூத்தி எட்டு ஜாதிகளுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாரு. அந்த இடஒதுக்கீடுல கருணாநிதி ஜாதிக்கு அவரும் சேர்த்துக்கிட்டாரு. அப்படிதான் எங்களுக்கு மூணு பெர்சன்ட், எங்களுக்கு மூணு பெர்சன்ட் இடஒதுக்கீடு எப்படி பத்தும்? இப்ப உதாரணத்துக்கு ஐயா ஐயாயிரம் பேர்த்துக்கு சாப்பாடு போற இடத்துல ஐநூறு மூணு பேர்த்துக்கு மட்டும் சாப்பாடு போட்டா எப்படி பத்தும்? இதுதான் எங்களுடைய கோரிக்கை. அதுக்காண்டி தான் நாங்க இருபது சதவீதம் இடஒதுக்கீடு. இவரு என்ன ப- ப- எடப்பாடி அவர்கள், பழனிசாமி அவர்கள் பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு வழங்கினாரு. அதையும் தடை பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப முழுக்க முழுக்க அடுத்து ஐயா ஐயா பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸ் ஐயா அவர்கள் தலைமையிலையும், சின்ன ஐயா அன்பு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையிலையும் வந்து முழுக்க முழுக்க தமிழகத்துல மிகப்பெரிய ஒரு போராட்டம், பழைய போராட்டத்துல மாதிரி அங்கங்க மரம் வெட்டி போட்டோமோ, எங்கெங்க மிகப்பெரிய ஒரு கலவரங்கள் ஆச்சோ, நீ எத்தனை பேர்த்த வேணா நீயும் சுட்டுக்க, எங்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று இருபது சதவீத இடஒதுக்கீடு வேண்டும் என்று முழுமையாக இப்ப நாங்கள் போராடி இருக்கோம். அதற்காக இந்து மக்கள் கட்சி சத்திரியர்கள் பேரவை துணை நிற்கும், துணை நின்று நாங்களும் போராடுவோம்.